அபிநய சரஸ்வதி கன்னடத்து பைங்கிளின்னு தமிழ் மக்களால அன்போடு அழைக்கப்பட்ட சரோஜா தேவி இன்னைக்கு பெங்களூர்ல அவங்களுடைய வீட்டுல உடல்நல குறைவால காலமாயிருக்காங்க. மகாகவி காளிதாஸ் படத்தின் மூலமா கன்னட திரையுலகத்துல கதாநாயகி அறிமுகமான இவங்க இந்த படத்துக்காக தேசிய விருது வாங்கியிருக்காங்க. இதன் மூலமா புகழ்பெற்ற சரோஜா தேவி 1958ஆம் ஆண்டு நாடோடி மன்னன் படத்துல எம்ஜிஆருக்கு ஜோடியா தமிழ்ல அறிமுகமாயிருந்தாங்க. இதை தொடர்ந்து தமிழ்ல இவங்களுக்கு பெரும் புகழ தேடி தந்த திரைப்படமா ஸ்ரீதரோட கல்யாண பரிசு திரைப்படம் அமைஞ்சிருந்தது. கன்னடம், தமிழ் மொழிகள்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு பல மொழிகள்ல நடிச்சு பெரிய புகழ் பெற்றவங்க. இது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் கூட 26 படங்கள், சிவாஜி கூட 22 படங்கள்னு பல பிரபலங்களோட நடிச்சு மொத்தமா 200 படத்துக்கு மேல நடிச்சிருக்காங்க. உணர்ச்சி பொங்குற இவங்களுடைய முகம், கதை சொல்லுற கண்கள்னு இவங்களுடைய முக பாவனைகளை வச்சே நடிச்சு பல ரசிகர்களோட கனவு கன்னியாகவே திகழ்ந்தவங்க. இவங்க பல சாதனைகளை படைச்சவங்க. அதுல பல பேரால சாதனையா பேசப்படுவது என்னன்னா, ஒரே நேரத்துல 30 திரைப்படங்கள் நடிச்சிருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 18 மணி நேரம் ஒரு நாள் மட்டும் நடிப்பாங்களாம். நடிகை சரோஜா தேவி இந்திய அரசோட பத்மஸ்ரீ, பத்மபூஷன், வாழ்நாள் சாதனையாளர் விருது இது போன்ற பல்வேறு விருதுகளை பெற்றவங்க. இவங்க கடைசியா சூர்யாவோட ஆதவன் படத்துல நடிச்சிருந்தாங்க. இதுல இவங்களும் வடிவேலுவும் அடிச்ச காமெடி பலரையுமே ரசிக்க வச்சுச்சு. 50 வருடங்களுக்கு மேலா பல மொழிகள்ல நடிச்சவங்க சில காலமா அவங்களுடைய குடும்பத்தோட பெங்களூர்ல வாழ்ந்து வந்திருக்காங்க. இப்போ 87 வயதான சரோஜா தேவி வயது மூப்பு காரணமா உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இன்று காலமாயிருக்காங்க. இவங்களுடைய உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக பெங்களூர்ல இருக்கிற வீட்டுல வைக்கப்பட்டிருக்கு. சரோஜா தேவியோட மறைவிற்கு பல திரையுலக பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்திட்டு வராங்க.